என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்னை வணங்கி என் கையில் இருக்கின்ற மலரை தொட்டு அம்மாவின் அன்பை பெறுவதற்காக வந்திருக்கின்ற என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக என்னை தாயாக நினைப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் அல்லவா இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய பல அற்புதங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற வேண்டும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் போதும். வருகின்ற மாற்றங்கள் இனி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் ஏற்றவாறு உன்னையும் நீ மாற்றிக்கொள்கிறாயானால் இனிமேல் எந்த நிலையிலும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு வளரத் தொடங்கி விடுவாய். அம்மாவின் கையில் இருக்கின்ற மலரை தொட்ட உனக்கு அப்படி என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, பல உச்சகட்ட பலன்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். எல்லா நன்மைகளையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உணர வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை நீ மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ சிந்திப்பதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதை நமக்கானதாக நாம் மாற்றிக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை என்றும் நான் வழி நடத்துகிறேன் என்பதும் உனக்கே உனக்கான உண்மைகள் அல்லவா? நீ அறிந்திட்ட பல நன்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்ற மிகப்பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களையும் நாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த வாழ்க்கை பல புரியாத கஷ்டங்களை கொடுக்கும். அந்த நொடியிலும் நான் என்ன செய்வது தாயே, எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சேர எனக்கே எனக்கென கொண்டு வந்து கொடுத்தால் நானும் எங்குதான் செல்வது என்று என் குழந்தை நீ சொல்லி புலம்புவதை நான் அறியாமல் இல்லை. உனக்கு வருகின்ற சூழ்நிலைகளை நான் தெரியாமலும் இல்லை. ஆனால் இவை எல்லாமும் ஒரு காரணத்திற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது.
நான் உன்னை தேடி வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த வராகி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆசிகளை வழங்க வேண்டும் என்பதற்காகவும் கூட இது போன்ற சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் நடக்கலாம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தெளிவான மனநிலையோடு நீ இருந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருவதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என் குழந்தை எதற்காகவும் நீ வருத்தப்பட மாட்டாய். தாயின் அன்பும் அரவணைப்பும் நமக்கு கிடைத்துவிட்ட பிறகு நாம் எதை நினைத்தும் வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எதை நினைத்தும் நாம் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? நல்ல மாற்றங்களை என்றும் உணர்ந்து கொண்டு எதிர்வருகின்ற திருப்பங்களை என்றும் உன்னுடைய புரிதலில் கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கே உனக்கானதாக உன் வெற்றியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்த்திடாத அளவிற்கு அத்தனை சந்தோஷங்களையும் நீ உணரத் தொடங்கியும் விட்டாய். இனி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல மனிதர்களை நீ அவர்களின் குணங்களையும் வெளிக்காண தொடங்குகின்றாய். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் பிள்ளை ஒன்றின் வாழ்க்கையில் நடந்திட்ட ஒரு விஷயம். அதாவது, ஒரு தாயும் தகப்பனும் இருக்கின்ற இடத்தில் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை. தாயானவள் வேலை நிமித்தமாக கடல் கடந்து செல்ல வேண்டியது. தன் பிள்ளையை யார் பார்ப்பார்கள் என்ற சூழ்நிலை உருவாகும் பொழுது தனது இல்லத்திற்கு அருகில் இருந்த வீட்டில் குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த குழந்தையை தன் வீட்டில் ஒரு பிள்ளையாக பாவித்து வளர்க்கின்றார்கள். இந்த பெண்மணியும் கடல் கடந்து சென்று வேலை பார்த்து வந்து கொண்டிருக்கின்றாள். காலத்தின் மாற்றம் இப்பொழுது என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? எந்த ஒரு பெண் இந்த குழந்தையை தன் இல்லத்தில் ஒரு பிள்ளையாக நினைத்து வளர்த்தாலோ அந்த குழந்தை பெரிய குழந்தையாகி அவளுக்கும் திருமணம் நடந்து ஒரு குழந்தை வந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த குழந்தை அந்த இல்லத்திற்கு செல்லும் பொழுது அந்த இல்லத்தில் இருப்பவர்கள் அந்த குழந்தைக்கு எந்த மரியாதையையும் கொடுக்காமல் வெளியே துரத்தி அடிக்கின்றார்கள்.
இது இந்த மனிதர்களினுடைய மனநிலை எத்தனை கீழ்த்தரமானது என்பதனை வெளிப்படுத்துகின்றதல்லவா? நேரில் சென்று பார்த்ததனால் மட்டும்தான் இவர்களினுடைய சுயரூபம் என்னவென்று தெரியும். இல்லாத பட்சத்தில் நம்மிடத்தில் நடிப்பதும் குழந்தைகள் அங்கு சென்றால் அவர்களை மறைமுகமாக திட்டுவதும் தான் இவர்களின் வேலையாக இருக்கின்றது. தன்னுடைய தேவைக்காக எதையும் யாரையும் எப்படியும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள்தான் இவர்கள் என்பதனை உனக்கு உன் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறதே என்று நினைத்து வருந்தாதே. இவர்கள் இப்படி என் குழந்தையை சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி வருத்தப்படுவதை விட இவர்களின் குணம் இவ்வளவுதான் என்றதை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எண்ணி நீ சந்தோஷம்தான் பட வேண்டும். இப்பொழுதாவது இவர்களை பற்றி தெரிந்து கொண்டோமே என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சிதான் அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதற்காக நீ வருந்தி நிற்கக்கூடாது. ஒரு பொழுதும் இதை எண்ணி நீ வேதனைப்படக்கூடாது. இந்த வாழ்க்கை இத்தனை நாளும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த மனிதர்களை பற்றி உனக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்ச்சியாக கொடுக்கிறது என்றால் இதைத்தான் அம்மா சொல்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்று. இதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் தெய்வம் ஏதாவது ஒரு காரண காரியத்தை நிச்சயமாக மறைத்து வைத்திருப்பார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இனி ஒவ்வொன்றும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். இனி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒட்டு மொத்தமாக ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதுமே. வேறு எதை நினைத்தும் நீ வருந்தவோ, வேறு எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமோ உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. நன்மைகளையும் தீமைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் இது போன்ற மனிதர்களை உனக்கு அருகாமையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். அவர்களின் தேவை முடிந்து விட்டதல்லவா? அவர்களின் தேவைக்குத்தானே உன்னை பயன்படுத்தினார்கள். இப்பொழுது இனி உன்னை மதிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்ன இருக்கின்றது? அவர்களை மதிப்பதனால் நிச்சயமாக எந்த பலனும் உனக்கு இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். பணம் என்ற ஒன்று ஒருவரிடம் இருந்துவிட்டால் அதை வைத்து எத்தனையையும் விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒருபுறம், இந்த பணத்தினால் தன்னை விலைக்கு வாங்கி விடலாம் என்று நடந்து கொள்கின்ற சில மனிதர்கள் ஒருபுறம், எத்தனை பணம் நீ வைத்திருந்தாலும் ஒரு பொழுதும் உனக்கு நான் அடிமையாக மாட்டேன் என்று நினைக்கின்ற மனிதர்கள் உன்னை போல சிலரும் ஒரு புறம் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனால் இந்த நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ எதற்கும் வருந்தாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து நீ சரியாக உனக்கான நம்பிக்கையை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நல்லது நடக்க வேண்டிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத எந்த ஒரு நிலையும் உன்னை பாதிக்காதபடி நீ சர்வ நிச்சயமாக நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் உன்னை தொடர்ந்து வருவதும் இப்பொழுது மட்டுமல்ல, என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எத்தனையோ முறை அம்மா உனக்கு வலியுறுத்தி இருக்கின்ற பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்பாதே என்று நான் சொன்ன மனிதர்கள் எல்லாம் நான் சொன்னது போலவே உனக்கு பல துரோகங்களை செய்துவிட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். அதனால் எப்பொழுதும் அம்மா சொல்லப்போகின்ற விஷயங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வெற்றியை மட்டும் நீ உறுதியாக நினைத்து கொண்டே இரு. எந்த நிலையிலும் அம்மா உனக்கு கை கொடுப்பாள் என்பது மட்டும் நீ மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். என்ன தீமைகள் நடந்தாலும், எத்தனை சூழ்நிலைகள் உன்னை சோதனைக்கு ஆளாக்கினாலும், உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் இனி என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த நீ மனதளவில் உன்னை தயார்படுத்தி கொண்டாலே போதும். வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வேறு எந்த விஷயத்தை பற்றியுமே சிந்தித்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்திட்டால் போதும். நல்லது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டிய நேரம், தீமைகள் உன்னை விட்டு அழியப் போகின்ற நேரம், உன் தாயானவள் நான் கொண்டு வந்த மலரை நீ தொட்டிருக்கின்ற அதிர்ஷ்ட நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்களையும் ஒரு சேர பார்த்தாயிற்று, எல்லா சந்தோஷங்களையும் ஒரு சேர பார்த்தாயிற்று. எப்படி கஷ்டங்கள் வந்ததோ அதுபோல சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வந்தது. இனிமேலும் இது எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது என்றால் எந்த சூழ்நிலையையும் நீ நிச்சயமாக எதிர்கொள்வாய். அதற்கான அத்தனை நன்மைகளையும் உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, நான் இருப்பதை உணர வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷத்தை உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியும். உன்னால் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றியையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நொடி, இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் என்பதனை மட்டும் முதலில் நீ புரிந்து கொள். யாருக்காகவும் எதையும் நீ இழக்காமல் உனக்கான நன்மைகளை பற்றி மட்டும் நீ உறுதியாக எண்ணிக்கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லவை அத்தனையும் உனக்கு நல்லவையாக என்னாலும் உறுதியாக கிடைக்கும். சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் அத்தனையும் தூள் தூளாகி போகும். நீ நினைத்த இலக்கை அடையும் வரை ஓய்ந்து விடாதே. என் பிள்ளையை, சூழ்ச்சிகளை அதிகமாக செய்வார்கள். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அவர்களிடம் என்ன இருக்கிறதோ இல்லையோ, ஆனாலும் பொறாமை மட்டும் ஒரு பொழுதும் குறைவதில்லை. இது போன்ற இடத்திற்குள் நீ எப்படியும் முன்னேறி வர வேண்டும் என்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் உன்னை நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது. சோர்ந்து போகின்ற பிள்ளைகளை அந்த சோர்வு நிலையிலிருந்து உன் தாயானவள் என்னால் மீட்டு கொண்டு வர முடியும். மீண்டும் உன்னை நல்லது செய், நல்ல விஷயங்களை நோக்கி வெற்றி நடை போடு என்று என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதையும் மீறி நான் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் அதற்கு பிறகு இந்த தாயானவள் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவில் கொண்டால் அது போதும். எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிக பெரிய வெற்றியின் உச்சம்தான் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகள் என்னவென்று புரிந்து நீ மன நிம்மதியோடு எப்பொழுதுமே இருக்க பழகு. இனி எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். இனி எந்த சூழ்நிலையும் உன்னை காயப்படுத்த வேண்டாம். நீயாக இருக்கும் வரை யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை உணர்ந்து கொள். வெற்றி என்றுமே உனக்காகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.